எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் emotions, அதாவது உணர்ச்சிகள். emotions அப்படின்னு சொல்றதும் feelings அப்படின்னு சொல்றதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க. feelings அப்படின்னா நம்மளோட உணர்வுகள். ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம எப்படி ஃபீல் பண்றோம் அப்படின்றது தான் உணர்வுகள். emotions அப்படின்னா அதை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்க, அதாவது உணர்ச்சிகள். எப்படி நீங்க அதை எடுத்துக்கிட்டு நடக்கக்கூடிய விஷயத்த உள்வாங்கிட்டு நீங்க அதுக்கு பதில் என்ன மாதிரியான உணர்வுகளை வெளியில கொண்டு வரீங்க, அதுதான் உணர்ச்சிகள், emotions. சில பேர் பார்த்தீங்கன்னா சாதாரணமா எடுத்துப்பாங்க எல்லா விஷயத்தையுமே. ஒரு பெரிய விஷயம் நடந்திருந்தா கூட இதனால என்ன, ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா ஊரே ரெண்டு பட்ட மாதிரி அவ்வளோ கோவப்பட்டு அவ்வளோ emotions கத்தி ஆர்ப்பரிச்சு திட்டி எல்லார் மேலேயும் அந்த கோவத்தை காமிச்சு வீட்டையே ரணகலம் ஆக்கிடுவாங்க. இந்த emotions அப்படின்றது நம்மளோட ரெகுலர் வாழ்க்கையில நமக்கு எப்பயே நடக்கிறது தாங்க, எல்லோருக்குமே வரக்கூடியதுங்க. ஆனா இதை சரியா புரிஞ்சுக்காம எப்ப உணர்ச்சிகளை நம்ம வெளிப்படுத்தணும்னு தெரியாம உணர்வுகளை எப்ப உள்ள வாங்கணும்னு புரிஞ்சுக்காம நிறைய பேரு தடுமாறி போயிடுறோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம எமோஷன்ஸை பத்தி பேச வந்திருக்கோம். வாங்க பேசலாம். emotions, உணர்ச்சிகள். உணர்ச்சிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே இது அன்றாட வாழ்க்கையில ஒரு இயல்பான ஒரு விஷயங்க. எப்படி நமக்கு பசி எடுக்குதோ அதே மாதிரி தான் உணர்ச்சிகள் அப்படின்றது. எதை பார்த்தாலும் நமக்கு அதை பத்தி ஒரு நினைப்பு வருது அப்படின்னா அது ஒரு உணர்ச்சிகள் தான். அதை நம்ம நார்மலா தான் எடுத்துக்கணும். அது ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டோ இல்லை ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரியே தட்டிக்கிட்டோ இருக்கக்கூடாது. எப்படி நம்ம ஒரு டிராஃபிக்ல காலையில மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு டக்குன்னு ஒரு உணர்ச்சி வருது பாருங்க, ஒரு சலிப்பு, ஒரு விரக்தி, என்னடா இது காலையில இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, இவ்வளோ சீக்கிரம் கிளம்பியும் கடைசியில 10 நிமிஷமா இங்கே வந்து நிக்கிறோமே அப்படின்னு நம்ம உணர்றோம் பாருங்க. இதெல்லாம் தான் emotions, உணர்ச்சிகள். இந்த நார்மலா நடக்கக்கூடிய நம்மளோட விஷயத்த நம்ம நார்மலா இல்லாம அதை கொஞ்சம் ஓவர் ஆக்டா எடுக்கும்போது தான் அந்த எமோஷன்ஸோட லெவல் வந்து நமக்கு மாறி போகுதுங்க. எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பொருள் ரொம்ப ரொம்ப நீங்க பத்திரப்படுத்தி வச்சிருந்த பொருள் திடீர்னு காணா போயிடுச்சு, கண்டே பிடிக்க முடியல, இல்ல கை தவறி உடஞ்சிருச்சு, இல்ல உங்களோட அன்புக்குரியவர்கள் உங்க கூடயே இருந்துகிட்ட இருந்த ஒரு உறவு திடீர்னு காணாம போயிடுச்சு, இல்ல விலகி போயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை இழக்கும் போது நமக்கு எவ்வளவு வருத்தம் வருதோ, இதெல்லாம் தான் emotions. இல்ல நம்ம யாராவது வந்துட்டு நீ ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுத்துக்குமே லாயக்கே இல்லை அப்படின்னு நம்மளை தாழ்த்தி பேசும்போதும், இல்ல நம்ம பண்ண ப்ராஜெக்ட் வந்து அந்த அளவு எடுபடாம ரொம்ப டீட்டெயில்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டாங்கன்னு நமக்கு திடீர்னு வந்து அது மேல ஒரு மாதிரியான விரக்தி ஃபீலிங் வந்து ஒண்ணுமே நமக்கு ஒன்றும் சரியா வரல, இந்த வாழ்க்கையே வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம போயிடுறோம். இல்லை நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நம்மளோட எதிர்பார்ப்பு கிட்ட இருந்து வரல, அவங்க கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அவங்க மேலே கோவப்படுறது, இதெல்லாம் கூட ஒரு வகையான emotions. இதுதாங்க உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா சில டைம்ல வெளிப்படையாக நம்ம மற்றவங்க மேலே காட்டிடணும். அது உள்ளுக்குள்ளேயே மறைச்சு மறைச்சு வைக்கும்போது அதுதான் நமக்கு மன வளர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. நம்மளோட மன வளர்ச்சியும் குறையும். இன்னொன்று சொல்ல பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலையும் கொண்டு வரும். சில பேர் இந்த உணர்ச்சிகளை ரொம்ப அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, சில பேர் கம்மியாக பண்ணுவாங்க அப்படின்றத சொன்னோம் இல்லையா? இந்த உணர்ச்சிகளை கரெக்டாக பேலன்ஸ் பண்ண நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. எமோஷன்ஸை கரெக்டாக நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த உணர்ச்சிகள் உங்களை ரொம்ப எதுக்குமே பெரிய ஒரு கொந்தளிப்பெல்லாம் உருவாக்காது. எதையுமே நீங்கள் அனுபவிச்சு யூஸ் பண்ண முடியும். ஒரு அதிகமான உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு ஜாப்ல பெரிய உயர்வு கொடுத்துட்டாலும் சரி, ஒண்ணுமே இல்லாம உங்களுக்கு நீங்க டவுன் ஆயிட்டீங்கனாலும் சரி, எந்த தாழ்வையா இருந்தாலும் சரி, தாழ்வா இருந்தாலும் உயர்வா இருந்தாலும் அதை சமநிலையில பக்குவமா நமக்கு கையால தெரியணுங்க. அதுக்கு கண்டிப்பா நம்ம எமோஷன்ஸ்னா என்ன, எப்ப எப்ப எமோஷன்ஸை வெளிப்படுத்தணும், எப்ப வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு சிகரமும் பள்ளத்தாக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் மேடு பள்ளமும் சேர்ந்தது தாங்க. அது நம்ம வாழ்க்கையை வந்து கண்டிப்பா பாதிக்கும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது நமக்கு டக்குன்னு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டு கிடைக்கும். அதே ஒரு தப்பான விஷயம் நடக்கும்போது நமக்கு டக்குன்னு நெகட்டிவ் மைண்டு கிடைக்கும். இந்த டைம்ல வரக்கூடிய எமோஷன்ஸையும் சரி, நல்ல விஷயம் நடக்கும்போது கிடைக்கக்கூடிய எமோஷன்ஸும் சரி, நம்ம அந்த உணர்ச்சிகளை நல்லா அனுபவிக்கணுங்க. அதை அமைதியாகவும் அடுத்த கணம் டக்குன்னு சோகமாகவும் மாத்திக்கிட்டு அப்படிலாம் இல்லாம ஒரே சந்தோஷமாவும் சோகமும் மாத்தி மாத்தி காமிக்காமங்க எல்லாத்தையுமே ஈவனா நம்ம எடுத்துக்கிறதுக்கு முயலணும். இந்த உணர்ச்சி ஏற்ற இறக்கத்துக்கு எந்த காரணமா இருந்தாலும் சரி, நல்ல செய்தியா இருந்தாலும் சரி, கெட்ட செய்தியா இருந்தாலும் சரி, நமக்குள்ளேயே ஒரு சுய ஒழுக்குமுறையை நம்ம கற்றுக்கணுங்க. எப்படி கையாளணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட எமோஷன்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் கண்டிப்பா பெனிஃபிட் ஆவாங்க. அவங்க கிட்டேயும் நம்ம கோவத்தை காட்ட முடியாம நம்மளால அவங்களுக்கும் வந்து அந்த சுச்சுவேஷன் எதுவும் பாதிக்காம நம்ம உணர்ச்சியை வந்து கண்ட்ரோல் கொண்டு போகும்போது சிறப்பான நம்மளோட திறன் வந்து வெளிவரும். இந்த தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லாருக்குமே தேவையான விஷயமே பார்த்தீங்கன்னா இப்போ எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்றது.
நமக்கு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே உணர்ச்சியெல்லாம் கட்டுப்பாட்டோடலாம் வச்சுக்க முடியாதுங்க. சில டைம்ல நமக்கு மீறக்கூடிய நேரங்கள், சிச்சுவேஷன்கள் நேரலாம். ஆனா, இதே வந்து நம்ம அதிகமா வச்சுக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சுக்கணும். எல்லா டைம்லயுமே கட்டுப்பாட மீறுற மாரி வைக்கக்கூடாது. ஒரு சாப்பாடு சரியில்லைன்னா உங்களோட கோவத்த காட்டும்போது கொஞ்சம் அடக்கிக்கலாம். பசி ஆறுற வரைக்கும் தாங்க அந்த கோவம். பசி ஆறிடுச்சுன்னா அந்த கோவம் வேற விதமா மாறிடும். நீங்க கோவப்பட்டதுக்கு அப்புறம் வருத்தப்பட்டு, ஐயோ! இந்த மாரி நான் கத்திட்டேனே, இந்த மாரி வார்த்தைய விட்டுட்டேனே, இந்த மாரி பாத்திரத்தெல்லாம் உடைச்சிட்டேனேன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, அதுல ஒண்ணுமே வந்து இல்லங்க. புண்ணியமே இல்லன்னு கூட சொல்லலாம். உங்களோட உறவுகளை நீங்க சேதப்படுத்துனதுக்கு அப்புறம், பழையபடி அவங்க கிட்ட போயிட்டு நம்பகத்தன்மையா, இல்ல நான் தெரியாம செஞ்சுட்டேன். ப்ளீஸ், ப்ளீஸ் என்ன மன்னிச்சுக்கோன்னு நீங்க பேசுனீங்கன்னா கூட, என்னதான் நீங்க உணர்ச்சிய வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவா காமிச்சீங்கன்னா கூட, அது மத்தவங்களுக்கு உங்க மேல வந்து நம்பகத்தன்மைய குறைக்க குடுக்காதுங்க. அது ஆட்டோமேட்டிக்கா குறைச்சிரும். மத்தவங்களோட மனச காயப்படுத்துனதுக்கு அப்புறம், நம்ம போயிட்டு என் உணர்ச்சியால நான் இப்படி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும், அது எந்த அளவுக்குமே நீங்க கொட்டுன வார்த்தைக்கு திரும்ப எடுத்துக்க முடியாதுங்க. அதனால தான் உணர்ச்சிய கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்கள்ல இருந்து நெறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அது நம்ம தனி குடித்தனமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, உணர்ச்சிய கையாளக்கூடிய விஷயமே ரொம்ப ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. ஆரம்ப காலத்துலலாம் கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது, வாய் வார்த்தைகளும் சரி, பெரியவங்க முன்னாடி நம்ம இப்படி பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, குடும்பத்த உள்ள பார்த்தீங்கன்னா, யாருமே அதிகமான கெட்ட வார்த்தைகள பேசிக்கிறது கிடையாது. அவங்க கோவத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்கக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. ஏன்னா நம்மள சுத்தி ஆட்கள் இருக்காங்க, நம்மள கவனிக்கிறாங்கன்ற போது, ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட உணர்ச்சிகள நம்ம வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது நெகட்டிவ் உணர்ச்சிகள நம்ம அதிகமா வந்துட்டு வெளிப்படுத்த மாட்டோம். ஆனா இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான உணர்ச்சிகளையும் சரளமா எல்லாரும் வெளிப்படுத்துறாங்க. இந்த உணர்ச்சி கட்டுப்பாடு அப்படின்றதே இல்லங்க. அதை இழந்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த உணர்ச்சிகளோட கட்டுப்பாட்டை இழக்கிறதால தான் நமக்கு உறவுகளும் சேதப்படுது. இந்த மாரி மாற்றங்கள்ல நம்ம வந்து விட்டு வெளியில வரணுங்க. நமக்கு உணர்ச்சிகள் வர்றது சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கோவம் வர்றது எங்க அப்பா மாதிரி எனக்கு கோவம் வருது. எங்க அப்பாவும் இப்படிதான் பயங்கரமா கோவப்படுவாங்க. எல்லா பொருளும் தூக்கி போட்டு உடைச்சிருவாங்க. அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு மாதிரியா எடுத்துக்கிட்டா கூட, அப்பாவோட கோவத்த வந்து நீங்க பாசிட்டிவ் படுத்தலாம் முயலக்கூடாது. என்னதான் அப்பாவுக்கு அந்த கோவம் இருந்திருந்தா கூட, நான் எங்க அப்பா மாதிரி இல்லங்க அப்படின்னா நீங்க உங்க கோவத்த கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து கையாளணும். உணர்ச்சி கட்டுப்பாடு வந்துட்டு நீங்க கொண்டு வரணும். அந்த திறனை நீங்க வளர்த்துக்கணும். எங்க அப்பா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் நான் எங்க அப்பா மாதிரின்னு சொல்லி இன்னும் நெறைய கோவத்த நீங்க காமிட்ட ஆரம்பிச்சீங்கன்னா, உங்க குடும்பத்துல நெறைய பின்விளைவுகள் நெகட்டிவாக நடக்கும். இதனால தான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அப்பாவோட, அம்மாவோட, அப்புறம் தாத்தா, பாட்டியோட பாசிட்டிவான விஷயங்கள நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கணும். மத்த விஷயங்கள நம்ம அப்படியே ஆற போட்டுறணும்.
உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டை எடுக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணி பேசிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சோர்வோ இல்லை வந்து ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம தாத்தா எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எடுத்துக்கணுமே தவிர பாசிட்டிவா அவங்க கோவப்பட்டு மற்றவங்க மேலே வந்துட்டு கோவத்தை காட்டின விஷயத்த ஹைலைட் பண்ணி நம்ம பேசிட்டு இருக்க கூடாதுங்க. இந்த உணர்ச்சிகளை நீங்க கட்டுப்பாடு வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான பிபியும் வராது, சுகர் வராது, மனசோர்வு வராது, எதுவுமே வராதுங்க. எப்போ உங்களை மீறி உங்க உணர்ச்சிகளோட கட்டுப்பாட்டை மீறி நீங்க உங்க உடல் உறுப்புகள்லாம் வேலை செய்யுதோ அந்த மாதிரி டைம்ல தான் உங்களை உடலோட மாற்றங்களும் அதிகமா உங்களுக்கு பாதிப்பை கொண்டு வரும். ஸோ உணர்ச்சி கட்டுப்பாடு, உணர்வு கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை ரொம்ப தீவிரமா நம்ம கையாளணும். ஒரு வாரத்துல 5 தடவை நீங்க கோவப்படுறீங்க அப்படின்னா நீங்களே வந்துட்டு உங்களை அனலைஸ் பண்ணி 5ன்றதை 4 குறைக்கிறதுக்கு பார்க்கணும். முக்கியமா வந்து நீங்க உணர்ச்சிகளை வந்து அடக்கணும்லாம் இல்லைங்க. உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு ஏமாற்றம், உங்க வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னா அந்த டைம்ல யாருமே இல்லாத போது நீங்க அதை கத்தி தீர்த்தரலாம், இல்ல பேசி தீர்த்தரலாம், இல்ல உங்களுக்குள்ளேயே புலம்பி தீர்த்தரலாம். ஆனா உணர்ச்சிகளை அடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல காட்டிக்காம மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தீங்கன்னா இது இன்னும் ரொம்ப ரொம்ப பெரிய டேஞ்சரான ஒரு விஷயத்துல கொண்டு வந்து முடிச்சிரும். உணர்ச்சி கட்டுப்பாடுன்றது உணர்வுகளை வெளிப்படுத்தணுங்க, ஆனா கரெக்டான விதத்துல வெளிப்படுத்தணும். அதுதான் உணர்ச்சி கட்டுப்பாடு. உணர்ச்சிகளை கரெக்டா வெளிப்படுத்தணும், அதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் உணர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடாது, என்னை அழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, என்னை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, என்னை கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு தன்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சவங்க தான் நிறைய பேரு இப்ப ட்ரீட்மெண்ட் எடுக்கிற லெவல்ல வந்து மன போராட்டத்தோட இருக்காங்க. நம்மளை விட நம்ம உணர்ச்சிகளை வந்து நம்ம ஒழுங்குபடுத்துறதுல சிறந்த ஆள் யாருமே கிடையாதுங்க. நம்ம அம்மா அப்பாவும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, அவங்க தான் வந்து நம்மளோட உணர்ச்சியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய முக்கியமான பணியே நம்மளோடதுதான். நம்மளோட ஆத்மார்த்தமான இந்த நுண்ணறிவு தான் முக்கியமா நம்மளோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். நம்மளோட அனுபவம் பாடம் தான் நம்ம உணர்ச்சிகளை கட்டுக்குள்ள கொண்டு வரும். இன்னும் சொல்லப்போனா நம்ம குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க, அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட விஷயத்தையும் நீங்களும் ஃபேஸ் பண்ணாதான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் விஷயம் நடக்குது அப்படின்னா அதே விஷயம் உங்களுக்கு நடந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நீங்க நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி நெகட்டிவ் விஷயம் நடந்திருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு பஸ்ல போகும்போது தெரியாம ஒருத்தவங்க மொபைல் தொலைச்சிட்டாங்க அப்படின்னா, பேக்ல வச்சிருந்தாங்க மொபைல் காணோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களோட அனுபவத்தை நம்ம எடுத்துக்கணுங்க. நம்ம அதுல இருந்து உணர்ச்சிகளை கரெக்டா ஒழுங்குமுகப்படுத்தி அதே மாதிரி அவங்க வந்து அழுது புலம்புன மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கிவன் சுச்சுவேஷன் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இயற்கையாவே அமைதியாவே ஒவ்வொரு விஷயத்த நம்ம அனலைஸ் பண்ணும்போது நான் இந்த அனுபவ பாடங்கள் நமக்கு நல்ல ஒரு உணர்ச்சியை சுயமாவே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு சமாளிக்கக்கூடிய உக்திகள் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி தான் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சுய கட்டுப்பாடு அப்படின்றத நம்ம கொண்டு வரணுங்க. இது வந்து ஒரு நிலையான பண்பு இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்பயுமே சுய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. மத்தவங்களோட விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது இருக்கக்கூடிய கட்டுப்பாடு நமக்கு அந்த விஷயம் நடக்கும்போது கட்டுப்பாடை மீறி தான் போகும். ஆனா அந்த மாதிரி டைம்லயும் நம்ம நம்மளை கரெக்டா கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டு வரணும். இப்படி எதிர்மறை அனுபவங்களை முக்கியமா நேர்மறையை நம்ம ஈஸியா வந்துட்டு அனுபவிச்சு கொண்டு வந்துருவோங்க. ஆனா எதிர்மறை அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும் போதுதான் நம்ம உணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடுது. அந்த மாதிரி டைம்ல தான் நம்ம எப்படி நிர்வகிக்கணும், அதனால நம்மளோட மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம்லாம் எப்படி வந்து பயனளிக்கும் அப்படின்றத பத்தி தான் நம்ம கண்டிப்பா கத்துக்கணும். இந்த மாதிரி கத்துக்கும் போதுதான் நம்மளுடைய இந்த மாதிரியான நடக்கக்கூடிய emotional feelings அது எதுவுமே நம்மளோட வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாம அதுவும் கடந்து போகும். நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம சரியா வழி நடத்திட்டு போகணும் அப்படின்னா நமக்கு முக்கியமா வந்து நல்ல அறிவு நிலை இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஆனா அந்த அறிவு நிலை இருந்தா கூட இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த உங்களுக்கு முடிஞ்சாதான், இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினாதான் உங்க அறிவே உங்களுக்கு வேலை செய்யும்ன்றத தெரிஞ்சாதான் நீங்க இந்த உணர்வுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். எல்லாருக்குமே தெரியும், கோபத்தால ஒரு விளைவும் வந்து நல்ல விளைவும் ஏற்படுத்தாது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் நம்மளால அந்த கோபத்தை அடக்க முடியாம நம்ம கத்தி கூப்பாடு போட்டு பெரிய விஷயமா ஆக்கிடுறோம். இந்த கோபத்தால ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை ஒரு செகண்ட் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, மனதார அப்படியே நினைச்சு பார்த்தோம்னா, நம்மளோட வந்த அவ்வளோ கோபமும் அந்த உணர்ச்சிகள் எல்லாமே ஒரே கட்டுக்குள்ள அடங்கி போயிடுங்க. எப்படி ஒரு அலை வந்தோடனே 10 செகண்ட்ஸ்ல ரிட்டர்ன் ஆகி வந்த வழி தெரியாம மறைஞ்சு போதோ, அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் இந்த emotional feelings அப்படின்றது வந்த வழி தெரியாம மறைஞ்சு போகும். கோபமும் ஒரு வகையான emotions தாங்க. இந்த மாதிரி எதிர்மறையை உருவாக்கக்கூடிய இந்த கோபத்தை நம்ம கரெக்டா பார்த்து அது ஒரு பாசிட்டிவ் மைண்டா நம்ம மாத்துக்கிறதுக்கு கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் மனம் ரெண்டுமே வந்து நல்ல விதமா போகுங்க. எந்த பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. இதுல சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மோட்டிவேஷன் லைன்ஸையும் சில விஷயத்துல எடுத்துக்கணுங்க. இதுக்கும் வந்து உணர்ச்சிகளுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. நீங்க சில இடத்துல ஒதுக்கப்படுறீங்கன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நிமிர்ந்து நிக்கணும். அந்த இடத்துல ஒதுங்கி ஒதுங்கி போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமான நெகட்டிவ் உணர்ச்சிகளை தான் அது ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்க ஒரு இடத்துல புகழ்றீங்க, அது நேருக்கு நேரா உங்களை புகழ்ந்தாலும் சரி, மறைமுகமாக உங்களை புகழ்ந்தாலும் சரி, அடக்கமா இருக்கிறதுக்கு கத்துக்கணும். என்ன மாதிரி யாரோ இல்ல, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு பேசிட்டு திரியக்கூடாது.
அதே மாதிரி உங்களை பத்தி நெகட்டிவா ஒருத்தவங்க கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அமைதியா இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத நம்ம லிசன் பண்ணுங்க. ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா கூட இருக்கலாம். நம்மளை மாத்திக்கிறதுக்கு கூட அது கண்டிப்பா யூஸா இருக்கும். அதே மாதிரி நம்ம நேசிக்கப்படக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பா உங்களோட அன்பை செலுத்துங்க. நீங்க நம்மளோட அன்பை செலுத்துறதுக்கு இவங்க தகுதியான ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கினீங்கன்னா அப்ப உங்களோட விஷயமும் உங்களுக்கு வேற விதமான உணர்ச்சிகளை உருவாக்கும். கண்டிப்பா நேசிக்கப்படுற இடத்துல அன்போட நீங்க உணர்ச்சிகளை கொண்டு வரணும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது எவ்வளோ பெரிய விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்தாலும் உங்களோட இந்த வானமே உங்க கையில வசப்பட்டுருங்க. உலகமே உங்க கையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து கொண்டு வரும். இந்த சுய கட்டுப்பாடோட விடாமுயற்சியோட இந்த சுய ஒழுக்கத்தை நீங்க மேம்படுத்தும் போதுதான் உணர்ச்சிகளை கையாளுறது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்குங்க. அதோட இல்லாம உங்க மனதும் ஒரு உற்சாகத்தன்மை எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்க மத்தவங்களால டவுன் ஆகக்கூடிய ஒரு ஃபீலிங்கே வரமாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு சுய கட்டுப்பாடு பண்ண தெரிஞ்சதால எந்த விஷயமே உங்களை டவுன் பண்றதுக்கே விடாது. என்னதான் நம்ம வந்துட்டு வேதனையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வெளிப்படையா சிரிச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருந்தா கூட இந்த சுய கட்டுப்பாடு பண்ண எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வேதனை கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு மத்தவங்க முன்னாடி காட்டணும்னே அதிகமா தோணாது. ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயத்த லைட்டா எடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்றது உங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியும். மனத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கிறது தாங்க உணர்ச்சிகளை நம்ம கரெக்டா கையாளக்கூடிய ஒரு விஷயம். நிறைய உணர்ச்சிகள் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் சொல்றது உணர்ச்சி வசத்துல தாங்க இப்படி ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உணர்ச்சிகளை நீங்க வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களை மீள்றதுக்கு யாருமே வந்து கிடையாதுங்க. உங்களை தாண்டி யாராலையுமே வெல்ல முடியாது. நீங்க தான் வந்து சூப்பர் ஹீரோவா இந்த உலகத்தை வர முடியும். மன்னிச்சு விடுறது கூட ஒரு முக்கியமான emotions அப்படின்னு சொல்லலாங்க. சில டைம்ல நமக்கு மத்தவங்க மேல கோவம் வரும்போது ஆமா போ அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிச்சு விட்டுட்டோம்னா அடுத்தது அந்த விஷயத்துல அந்த emotions வந்த வெறி தெரியாம அப்படியே அடங்கி போறதை நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும். நிறையவே emotions இருக்குங்க. சந்தோஷப்படுறது, எக்ஸைட் பண்றது, இல்ல சேடா இருக்கிறது, இல்ல ரொம்ப கோவப்படுறது, இது மாதிரி நிறைய emotions இருக்கு. ஆனா நம்ம எல்லா எமோஷன்ஸையும் இந்த காலத்துல காட்டுறோமான்னு கேட்டோம்னா இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஹாப்பி இல்ல சேட் இல்ல ஆங்க்ரி, இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். தொலைஞ்சதை தேடிக்கிட்டு இல்ல தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இப்படிலாம் நம்ம வந்து உறவுகளை உணர்ச்சிகளால தொலைச்சதுக்கு அப்புறம் தேடிட்டு இருக்கிறதெல்லாம் புண்ணியம் இல்லை. இருக்கும் போதே உணர்ச்சிகளோட இருந்து சந்தோஷமான நேர்மறையான எண்ணத்தை மட்டும் வாழ்க்கையில நம்ம அதிகமா வளர்த்துக்கணுங்க. அப்படி பண்ணும்போது இந்த நிஜ வாழ்க்கை, இந்த நிஜமான உணர்வுகள் நம்மளோட வாழ்க்கையோட பயன் என்ன அப்படின்றத நமக்கு ஈஸியா வந்து புரிய வைக்கும். எல்லோருக்கும் emotions அப்படின்னா என்னன்றதும் அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதும் ஓரளவு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவோட திரும்ப சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.